ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரீ டைம் வேலையில் இப்போ என்னென்ன பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு ஈஸியாக இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். இது வந்து நம்ம மாச ஜாமான் வாங்கினதும் சில பேர் அப்படியே எடுத்து உடனே கொட்டி வைக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை தீர தீர டப்பாலாம் கழுவி வச்சுட்டு பாக்ஸ் எல்லாம் அப்புறம் யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது ஒரு ஒரு பழக்கப்படி அவங்க செய்யலாம். நான் வந்து இப்போ எப்போ ஜாமான் தீர்ந்தாலுமே அதை உடனே கழுவிட்டு நம்ம கொட்டி வைக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் எப்போதும் செய்யறது பழக்கம். அது ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா நம்ம வந்து டப்பாலாம் இப்போ அடுக்கி வச்சோம்னா பார்த்தோம்னா முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம எப்போ நம்ம பாக்ஸ் காலியானாலும் அது மாதிரி கழுவிட்டோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த அவுள் வந்து ஏன் காட்டுறேன்னா, இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கினப்ப மீதி இந்த அவுள் இப்போ வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு திரும்ப நம்ம அவுள் வாங்கி படைப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மீதி இருந்ததுனால கவலே இருந்தது. அதை வந்து வண்டு பிடிச்சிடாம இருக்கும்னா நம்ம கண்ணு ஏத்தாப்புலேயே வச்சுட்டு நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி இது மாதிரி ஒயிட் கலர் பாக்ஸை தெரியிற மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஞாபகம் இருக்கும். சில பேர் நம்ம எங்கேயாவது வேறு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த மாதிரி தெரியாத பிளாஸ்டிக். இப்போ நான் கொட்டி வச்சதே பார்த்தீங்கன்னா ஞாபகமாக வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மறந்துடுவோம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் நான் சிவப்பரிசி பற்றியும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், போன வீடியோவில் கூட வாங்கினதுன்ட்டு, இந்த மாதிரி அரிசி வாங்கினது இதெல்லாம். அந்த சிவப்பரிசியும் வந்து நான் க்ளீன் பண்ணேன். அது வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்தது, ஒன்றும் தூசுலாம் இல்லை. அந்த மாதிரி மில்லில் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி அரிசி இதெல்லாம் வாங்கும்போது அதெல்லாம் நான் இப்போ கொட்டி வச்சுட்டு தான் இருக்கேன். அது இப்பவும் சொல்லாமே சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பொருள் வாங்கும்போது நம்ம ஒரு ஒரு சாமானுக்குமே ஒரு ஒரு பொருள் ஒரு அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபான்னும் போது நமக்கு மொத்த பொருள் வாங்கும்போது நமக்கு நூறுரூபா ஐம்பது ரூபான்ற அளவு சேவ் ஆகும் இல்லையா. அதனால தான் அதை கொட்டி வைக்கும்போது திரும்ப சொல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம நைட்டே வந்து நம்ம டிகாஷன் காப்பி தூளுக்கு போட்டியா இருக்கும் இல்லையா, அது வந்து நைட்டே நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். டக்குன்னு இறங்காதுல்ல டிகாஷன் காப்பி போட்டோம்னா. அதனால நைட்டே நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு அவசரம் அப்படி டக்குன்னு போடணும், ஒரு கால் மணி நேரத்தில் இறங்கணும்னா அதுக்கு நம்ம வந்து ஒயிட் சுகர் சேர்த்து நம்ம அது மாதிரி கலரி விட்டுட்டு அதை காப்பி தூளில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலரி விடணும். விட்டுட்டு அப்புறமா அந்த மேலே இருக்கிற அந்த இதை ஃபில்டருக்கு மேலே ஒன்று வைக்கிறோம் இல்லையா, காப்பி தூள் போட்டு போட்டுட்டு அதை வந்து போட்டு அழுத்தி வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றுனோம்னா சட்டுன்னு இறங்கிடும். அப்புறம் முருங்கீரை இப்போ ஏன் காமிக்கிறேன்னா, இப்போ மழை நாள் வர போகிறது இல்லையா, அதனால இப்போ நமக்கு வந்து கீரை ரொம்ப கிடைக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால பொடியாக செஞ்சு வச்சுக்கலாமேன்னு தான் அதை உலர்த்தி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த காப்பி தூள் இதெல்லாம் வந்து சேஷ பாக்கெட்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த டைம் ஃப்ரீ டைமாக இருக்க டென்ஷனை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதாவது ஃப்ரீயாக இருக்க நேரத்தை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேலையாக தான் இருக்கும். நம்ம அந்த நேரம் பிக்கும்போது அவசரத்துக்கு வராது. நம்ம வந்து குழந்தைங்களும் பிச்சு போட்டுருவாங்கல்ல, அதனால நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா எடுத்துகிட்டு போகிறது பசங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியான வேலையாகவும் இருக்கும். நமக்கும் வந்து இடத்த அடைக்காம கொஞ்சம் பார்க்கவும் இடத்த அழகாக வச்சுக்கலாம். அது மாதிரி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் காட்டுறது என்னன்னா, சாமிக்கு வந்து நம்ம எப்போதும் வந்து வீட்டில் நம்ம படைக்கும்போது பிரசாதம்லாம் வச்சு படைக்கிற நேரத்தில் நம்ம க உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, அது பேரிச்சம்பழம் அதெல்லாம் வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கும். அதை வந்து நம்ம சட்டுன்னு சாப்பிட தோணாது, சில நேரத்தில் எடுத்து உள்ளே வச்சுருவோம். அதை வந்து டப்பாவில் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டு நம்ம காலையிலையோ இல்லை காலைல ஊற வச்சுட்டு நைட்டோ இந்த மாதிரி ஸ்மூத்தி மாதிரி அடிச்சு இது மாதிரி குடிக்கலாம். நான் போன பதிவில் கூட இது மாதிரி சொல்லியிருப்பேன் பாதாம் பருப்பு இதெல்லாம். இப்போ வந்து நான் இது ரெண்டும் தான் ஊற வச்சதுனால கொஞ்சமாக பால் சேர்த்து இப்போ நான் அதை அடித்து குடிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து நம்ம நிறைய பால் சேர்த்து சுகர் சேர்த்து கொடுக்கலாம். இன்னொரு பயனுள்ள பதிவில் பார்ப்போம். Bye friends.